படம் குறித்து நுணுக்கமான விஷயங்களை வந்து வேல்கண்ணன் சொல்லியிருக்கிறாரு, கேபிள் சங்கர் வந்து நிறையவே பேசியிருக்காரு. அது ஓரளவுக்கு உங்களுக்கு ஒரு ஓப்பனிங்காக இருக்கும்னு நினைக்கிறேன். I hope எல்லாரும் படம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் வந்து இந்த கதைக்குள்ளே இருக்கக்கூடிய விவகாரங்களை வந்து மறைச்சி பேசணும் அப்படிலாம் இல்லை அப்படின்னு. ஏன்னா ப ஒரு படம் ஒரு படத்தை பார்க்கும்போது ஒரு ஆடியன்ஸாக எனக்கு வந்து தனிப்பட்ட முறையில் என்ன எவ் எவ்வளோ தூரத்துக்கு அது பாதிப்பு அடைய வச்சது, எனக்கு என்னென்ன மாதிரியான விஷயங்களை வந்து அது வந்து தந்தது அப்படின்றது தான் இங்கே பகிர்ந்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தகப்பன் போனால் வித்தை போச்சு அப்படின்னு ஒரு சொல் உண்டு. அது எல்லா காலத்துக்கும் எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய ஒன்று. அந்த மாதிரி வித்தையை புதுசாக கற்றுக்கிட்ட ஒரு தகப்பன் கிட்ட இருந்து ஒரு வித்தை வந்து எப்படி ஒரு மகன் கையில வந்து நழுவி திரும்ப வந்து போய் சேருது அப்படின்ற ஒரு இடம். இதுக்கு இடையில இருக்கக்கூடிய உறவு போராட்டம், உணர்வு போராட்டம், இதை எப்படி வந்து ஒரு கலைஞன் வந்து ஒரு திரைமொழியில ஹேண்டில் பண்றதுன்னு ஒன்று இருக்குல்ல. ஏன்னா பாரி இளமகன் வந்து ஒரு நியூ ஃபேஸ், அவர் தான் டைரக்டர் பண்ணியிருக்காரு. இதுல நோன் ஃபேஸ்னா ரெண்டே பேர் தான். நடிகராக பார்த்தீங்கன்னாக்கா சேத்தன், அப்புறமா அந்த ஹீரோயின் கேரக்டர் பண்ணிருக்கக்கூடிய அந்த அவங்க, அடுத்து வந்து பின்னணி இசை அமைத்திருக்கக்கூடிய பாடல்கள் கொடுத்திருக்கக்கூடிய இசைஞானி இளையராஜா. ஜமா அப்படின்ற அந்த சொல், அந்த சொல்லுக்கு பின்னால் இருக்கக்கூடிய ஒரு கூத்து கலையுடைய முக்கியத்துவம், இதை வந்து திருவண்ணாமலை வட்டாரத்தில் பண்ணியிருக்காங்க. நான் வந்து சிட்டியில் பிறந்து வளர்ந்தேன், கம்ப்ளீட்லி அவுட் சைடர். நான் வந்து இப்போ இலக்கியங்கள் வழியாக இல்லாட்டி நான் ஃபிக்ஷன் வழியாக விஷயங்களை தெரிஞ்சுக்கிறது, இல்லை படங்கள் வழியாக எல்லாரும் போல ஒரு பொது பார்வையாளர்கள் தெரிஞ்சுக்கிறாங்க. எனக்கு கூத்து சம்பந்தமானதுன்னு நான் ஒரு சில கூத்துக்களும் நான் பார்த்துருக்கேன். அப்போ மனசுல உடனே வர்றது வந்து ராஜபாட்டு ரங்கதுரை தான் படத்தின் வழியாக அப்படின்னு. சங்கரதாஸ் சுவாமிகள் நாடக பிதாமகர் இல்லையா, அதை அடிப்படையாக வச்சு மேடை நாடகங்கள்ல அவங்க விதவிதமான கூத்துக்களை ஆனா நாடக நடிப்பா வெளிப்படுத்தியிருப்பாங்க. பல ரோல்களை வந்து அதை வந்து ரங்கதுரைன்ற அந்த கேரக்டர் வந்து பண்ணக்கூடிய ஒரு ஆளாக, அதனால ஒரு ராஜபாட்டாக இருக்கிறார். ராஜபாட்டுக்கான அர்த்தம் நான் எளிமையா புரிஞ்சுக்கிட்டே தான். ஒரு ஒரு நாடகமோ கூத்தோ அதுல இருக்கக்கூடிய அனைத்து வேஷங்களையும் திறம்பட மக்கள் முன்னால் வந்து நிகழ்த்துக்கலையாக செய்யக்கூடிய கலைஞன் அவன் ராஜபாட். அது பண்றான்னா அவன் எல்லாமே தெரியும் அப்படின்னு. இந்த படத்துல கல்யாணத்துக்கு இருக்கக்கூடிய, கல்யாணம்ன்றது பிரதான கதாபாத்திரத்துடைய கேரக்டர், கல்யாணத்துக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஸ்ட்ரகிள் அதுதான். கூத்துல கூத்துன்னு வரும்போது அடுத்து வந்து நமக்கு வந்து படமா பார்த்தீங்கன்னாக்கா, இல்லாட்டி நாடகம் பத்தின்னு பார்த்தாக்கா வரிசையில சொல்லணும்னாக்கா சிம்லா ஸ்பெஷல் சொல்லுவோம். சிம்லா ஸ்பெஷல் வந்து நாடக கலைஞர்களுடைய அந்த பின்னணி விஷயங்கள் எப்படி இருக்கு, அதுல இருக்கக்கூடிய வாழ்க்கைக்கும் அந்த மேடையில பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது அதுவே ஒரு தொழிலாக மாறுறதுக்கு இடையில இருக்கக்கூடிய மனப்போராட்டங்கள் வந்து அந்த படம் சொல்லியிருக்கும். அதன் பிறகு பல ஆண்டுகள் கழித்து நாசர் சார் வழியாக அவதாரம் வரும்பொழுது அது வேறொரு பரிமாணத்தை வந்து நமக்கு வந்து பார்வையாளருக்கு, சினிமா பார்வையாளருக்கு வந்து அது வழங்கிச்சு. அங்கே நம்ம வேற சில விஷயங்கள் தெரியும். பாலாசிங் அதில் வந்து அறிமுக நடிகராக இருப்பார். அவர் தான் அந்த அன்டாகனிஸ்ட் கேரக்டர், எதிர் தரப்பு அவர் தான். ப்ரோட்டாகனிஸ்ட் வந்து நம்ம நாசர் சார் பண்ணியிருப்பார். அதுலேயும் வந்து ஒரு கூத்து வாத்தியார் அவங்களுடைய வாழ்க்கை முறையில அந்த கதை வந்து வேற ஒரு குணத்தில் ஆகும். இந்த சவால்கள் ஜமாவுக்கு இருக்கிறதாக நான் மனசுல வரிந்துகிட்டேன் அப்படின்னும் போது இந்த படத்தை நான் பார்க்க தொடங்கும் போது நான் ஃபர்ஸ்ட் நான் ஃபாலோ பண்ண வேண்டியது கேரக்டர்ஸ் தான். எனக்கு புரிஞ்சு போச்சு இதுல இந்த கதாபாத்திரங்கள் எந்த உணர்வு போராட்டத்துக்கு ஆளாக போறாங்க. அடிப்படையா பின்னணியா இருக்கும் போது கூத்து அப்படின்னும் போது அங்க ரெண்டு தலைமுறை இருக்கு. அந்த ரெண்டு தலைமுறை இடைவெளியில இருக்கக்கூடிய வித்தியாசத்துக்கு எது பாலமா இருக்கு அப்படின்னாக்கா ஒரு மிகப்பெரிய ஒரு அன்பு இருக்கு. அந்த கல்யாணத்துக்கும் சரி, அந்த ஜகா ஜெகதாம்பல் என்கிற அந்த ஜகா என்கிற ஜெகதாம்பல், இந்த ரெண்டு இந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த பிரியமும் நேசமும் அப்படியே அவங்களோட வளர்ந்து அது காதலா பரிணமிக்கிற இடத்துல இவங்க வாழ்க்கை பின்னணி இவங்களை இந்த கூத்து வழியாக எங்க கொண்டு வந்து நிறுத்துதுன்ற ஒரு இடம் இருக்குல்ல, இதுதான் இதோட பேஸ்ன்னு நான் நினைக்கிறேன். அப்போ நம்ம லைஃப்ல எல்லாருக்குமே வந்து கேரக்டர் இருக்கு, கேரக்டர் ரோல் இருக்கு. வீட்டுல நமக்கு வந்து சில ரோல் இருக்கு, வெளியில வேலைக்கு போறோம்னா வேற ரோல் இருக்கு. வீட்டுல வந்து தகப்பனா, தாயா, தமக்கனா, தம்பியா, தங்கையா, அண்ணனா, நிறைய ரோல் இருக்கு. ஆனா வேலைக்கு போகும்போது நம்ம வேலையில வந்து முதலாளியா இல்லை தொழிலாளி ஒரு ரோல் இருக்கு. We play multiple roles in our life. இங்க இந்த மாதிரியான கலைஞர்கள், நடிகர்கள் அல்லது வந்து எழுத்துத்துறையில வந்து புனைவுகள் இருக்கக்கூடியவங்க என்னன்னாக்கா அவங்க கதாபாத்திரங்களை வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய இடத்துக்கு போறாங்க. வெவ்வேறு கதாபாத்திரங்களை தன் மனதில் ஏற்று தன் உடல் மொழியாக வெளியேற்ற வேண்டிய இடத்தில் அங்க ஒரு ஸ்ட்ரகிள் இருக்கு. நீங்க இம்மிடியா ஒரு மகா மகாபாரதத்தை அடிப்படையாக வச்சு அதில் இருக்கக்கூடிய பகுதிகளை எடுத்து நிகழ்த்துக்கலையா நடத்தும் போது அந்தந்த கதாபாத்திரமா வெளிப்படுற இடமும் நிஜ வாழ்வில் நம்மளுடைய நிலைமை என்ன அப்படின்றது இந்த ரெண்டுத்துக்கு இடையில இருக்கக்கூடிய ஊடாட்டம் இருக்கு இல்லையா, இந்த மன போராட்டத்தை சித்தரிக்கிறதுக்காக தான் ஜமா வந்து முயற்சி பண்ணுது. அதே நேரத்துல தன் தந்தை இளவரசன் அவர் உருவாக்குனது, ஏன்னா அவர் வேற எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாரு ஆல்ரெடி தெரியாது. தன் நண்பர் வந்து பூனையை கொண்டு போய் டிராப் பண்ண போற இடத்துல பிடிச்சி போய் அந்த மானிட்டைசேஷனுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. காரணம் என்ன அப்படின்னாக்கா, சும்மா ஒருத்தர் போனா கத்துக்கிட்டான் அப்படிலாம் இல்லை. அதுல வந்து ப்ராப்பரா அந்த ஜிங்ஜக் அடிக்க தெரிகிற இடத்துல ஆரம்பிச்சு அதுல வந்து சிங்க்ரனைஸ் ஆகி போற இடத்துல ஆரம்பிச்சு மெல்ல மெல்ல அந்த பாடல்களை வெறித்தனமா பிடிச்சு நடுராத்திரில எழுந்திரிச்சு அதை பெர்ஃபார்ம் பண்ணி பார்க்குற இடத்துல இருந்து முழுமையாக ஒரு கலையை வந்து தனக்குள்ள வரைஞ்சு எடுத்துக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, அங்கதான் வந்து அந்த கதாநாயகன் வந்து எழுதுகிறான். அந்த ஊருக்கான கூத்தை நியாயப்படுத்துறதுக்கான ஒரு வாத்தியார் உருவாகிற இடம். அது ரொம்ப பிரமாதமா பண்ணியிருந்தாங்க.
மலையை பத்தி சொல்லியிருந்தாரு நம்ம வேல்கண்ணன். மலை என்னைக்குமே ஆசிரியர் தான், அது நம்ம எல்லாரையும் சீனியர் இல்லையா? நம்ம சொல்லுவோம் இல்லையா, கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே வாளோடு முன் தோன்றிய மூத்த குடி அப்படின்னா என்ன? கல்லுன்னா மலை சார்ந்த பகுதி, திணை வாழ்க்கை, மண்ணுனா வயல் அல்லது மணல். இந்த ரெண்டுத்துக்கும் இடையில வாளோட வேட்டை வேட்டை மனிதனாக அவன் சுத்தின இடம் இருக்குல்ல, அதை தான் சொல்லுது. நம்ம எங்க இருந்து எங்க நகர்ந்து வந்திருக்கோம் இல்லையா? அப்போ புராண கதையை வந்து கூத்தா எடுத்து ஆடுற இடத்துல அந்த அர்ஜுனன் வேஷம் கட்டுறது விஷயம் இல்லை, அந்த வாளை தூக்கிட்டு அவன் எப்படி நிக்கிறான்னு ஒண்ணு இருக்குல்ல. தான் தகப்ப கத்துக்கிட்ட ஒரு விஷயத்த கண்ணால பார்த்து பார்த்து வளர்ந்த ஒரு பையன், ஆனா தனக்கு வாத்தியாரா வந்து இவர் தாண்டவன் வந்துட்டாருன்ற இடத்துல அவனுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்ச விஷயத்த செய்ய முடியாம போற இடம் இருக்குல்ல, அங்கதான் வந்து தாண்டவன் மாதிரியான ஒரு கதாபாத்திரத்துடைய அந்த குயுக்தி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பண்ற விஷயம், அது ஒருத்தன் கேரக்டரைசேஷன். அது ஆக்சுவலி அவன் பல பல கதாபாத்திரங்களை கூத்து கட்டக்கூடிய பிரமாதமான ஆட்டக்காரனா இருந்திருக்கலாம், இங்க வாத்தியாரா இருக்கலாம். ஆனா உள்ளுக்குள்ள ஒருத்தனுக்கு வந்து ஒரு வெஞ்சன்ஸ், ஒரு வயித்தெரிச்சல், ஒரு பொறாமை. ஈவன் தன் மகளை வந்து பண்ணையத்துல மாட்டிக்கிறாம மீட்டெடுக்கிறதுக்காக ஒருத்தன் வந்து படிப்பு வரலன்னாலுமே கூட தன் வாழ்க்கை அங்க பணையம் வைக்கிற ஒரு இடம் இருக்கு இல்லையா, அது அந்த பொண்ணுக்கு வந்து உணர்வா போயிருது. ஆனா தகப்பனா இல்லை. ஏன் அப்படின்னா அங்க தகப்பன் அதெல்லாம் கிடையாது, அவன் ஒரு தனி மனுஷன், அவன் குணம் அப்படிதான், அவன் அப்படிதான் இருப்பான். ஒரு மனுஷன் எதுக்கு மாறணும், உன் கேரக்டர் எதுக்கு மாறணும், அவன் மாறுறதுக்கு ஏதோ விசேஷமா நடந்தாங்கணும் வாழ்க்கையில, அது நடக்கவே இல்லை. மற்ற எல்லாரும் பிழைக்க தெரியாதவனு பாக்குறான். உனக்கு என்ன தகுதி இருக்குன்னு நீ வந்து தட்டை தூக்கிட்டு வந்து கேட்கறாங்க. ஏன்னா கேட்கிற இடத்துக்கு அவன் வந்துட்டு தான் அவன் நம்புறான். ஏன்னா அந்த ஜமாவை தனதான் ஆக்கிக்கிட்டான். அப்போ இளவரசன் முன்கோபக்காரன், உடனே செயல்பட்டு விடுவான் என்கிற அந்த ஒரே ஒரு விஷயத்தை வச்சுக்கிட்டு எப்படி அவனை ட்ரிகர் பண்ணி அவனை செய்ய செயல்பட வச்சு அவனே கோவப்பட்டு வெளியே போக வச்சு, அந்த வெளியே போன ஒருத்தன் வெளியே போன பிறகு நம்ம கைவிட்டு போச்சுன்னு மாய்ஞ்சு போற இடம் இருக்கு இல்லையா? ஏன்னா வேற ஒரு ஆளா இருந்து ஜமாவை உருவாக்கி வித்தையை கத்துக்கிட்டு ஜமாவை உருவாக்கி அந்த ஜமாவை விட்டு கோவத்தை வெளியே போய் இது நம்மளது இல்லடான்ற இடத்துல ஒருத்தன் ஒரு குடிப்பழக்கத்துக்கு அடிமை ஆகிய அந்த ஒரு கதாபாத்திரம் அந்த மொட்டை பாடல தனியாக ஆடுற இடம் இருக்குல்ல, ஏன் இது நடக்குது, ஏன் இது நடக்குது அப்படின்னு நமக்கு வந்து நம்மளுடைய நியாய மனசு கேள்வி கேட்டாலும் கூட ஆஹ் நிஜ வாழ்க்கையில இருக்கக்கூடிய சுச்சுவேஷன்ஸை வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ண முடியாதுன்ற ஒரு இடம் இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு இடம் வந்து இளவரசன் கேரக்டர் வந்து, ஏன்னா தான் மகனுக்கு தான் புதுசாக கற்றுக்கிட்ட வித்தியை தான் மகனுக்கு மொத்தத்தையும் சொல்லி கொடுத்துடலாமே, அவன் தன் நிலையை இழக்கிற ஒரு இடம் இருக்குல்ல, தான் காணாம போற இடம் இருக்குல்ல. அப்போ தன் மனைவி வந்து அவர்கிட்ட சண்டை போடுற இடத்துல ஒரு இடத்துல சொல்லுவான், ஏன்னா இவன் பயந்து போய் திண்ணையில உட்காந்துருக்கான்.
ஏ என் கோவத்துல தூக்கி அவன் மேல ஏத்துறாரு, இது நானு, அவன் என்ன செய்யணுமோ செய்யணும். இந்த சுதந்திரத்தை கொடுக்கக்கூடிய ஒரு மனமுள்ள ஒரு மனிதனுடைய மகனாக கல்யாணம் தன்னை உணரும் பொழுது வாத்தியாருக்கான மரியாதையை அவன் வந்து தாண்டவன்ட்ட பாத்துறான்ற இடம் தான் அவனுடைய வீழ்ச்சி. இவன் ஏன்டா முட்டாளாவே இருக்கிறான் அப்படின்னு ஒண்ணு இருக்குல்ல, விசுவாசம் உன்னை முட்டாளாக்கிடும் அப்படின்னா நீ கவனமா இருந்துக்கணும் அப்படின்ற சான்ஸ் வந்து வாழ்க்கை திரும்ப திரும்ப கொடுக்குது. இதுதான் அவனுக்கு தொடர்ந்து நடக்குது. நீ எப் நான் வந்து உன்னை விட்டுட்டு போல, ஆனா உனக்காக தான் நான் போறேன், நான் வெயிட் பண்ணுவேன்ற ஒரு இடம் அவன் சொல்ற இடம் தான் அவளுக்கு வந்து படிப்பை முடிச்சுட்டு வர்ற இடமா இருக்கு. ஆனா இடைப்பட்டத்துல வந்து இந்த இப்ப பாக்குற இந்த பாரி இளவழகனா இருக்கிற ஆளு அவன் வந்து அந்த கல்யாணமா இருக்கிறவன் அதுக்கு பிறகு அந்த திரௌபதியாவே மாறுற இடம், எப்பவுமே பெண்களோட இருக்கிற இடத்துல அந்த பாடி லாங்குவேஜ் இருக்குல்ல, கம்ப்ளீட்டா வேறையா மாறி இருக்கிற இடம். அவ திரும்பி வரும்போது நான் எங்கேயாவது மிஸ் ஆகுதான்னு பாக்குறேன். அந்த ஊர் இளைஞர்கள் கேலி பண்ணும் போதும் அந்த பாடி லாங்குவேஜ் மிஸ் ஆகாம அதுல இருந்து விலகி வர்றது. அத்தனை பெரிய பெண்டிர்களுக்கு நடுவுல உட்காந்துக்கிட்டு அவன் கதை அடிச்சு பேசுற இடத்துல அவன் இருக்கிறது. ஏன் ஒரு சின்ன பையனோட ஒரு உரையாடல். சின்ன பையன் எப்படின்னு நான் சொல்றது, is next generation. அவன் கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அண்ணாந்து நம்ம அண்ணான்னு பார்க்குற அண்ணன்கிட்ட வந்து நம்ம வந்து கிடைக்கிற விஷயம், அவன் அன்னைக்கு கேட்கிற கேள்விக்கு அவன் சொல்ற பதில்லாம் இருக்கு இல்லையா. மூணு ஜென்ரேஷன் உட்காந்து ஒரு துணி துவைக்கிற இடத்துல மூ ஒரே விஷயத்த எந்தெந்த ஆங்கிள் பேசுறாங்க. பூனை ஒரு ஃபிளாஷ்பேக் சொல்றாரு, அதுக்கு காரணமா இருக்கக்கூடிய கல்யாணம், இதை கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சின்ன பையன். அந்த காட்சி மட்டுமே ரொம்ப பிரமாதமான இடமா நான் பார்த்தேன். ஏன் அப்படின்னாக்கா வாழ்க்கையை அப்படிதான் பதிவு பண்ணும். அவன் அப்படித்தானே இருந்து வந்திருக்கான், அதை பிரட்டி பார்க்க முடியும். அங்க பேசக்கூடிய நியாயங்கள், அங்க பேசக்கூடிய தர்மங்கள் எடுபடுவது போவதில்லை. அண்ட் தாண்டவன் கேரக்டர் அது வந்து ஒரு ஒரு காட்சி வந்து ஒரே சிங்கிள் ஷாட்ல எடுத்திருப்பாங்க. வேற ஒருத்தன் நான் வேற ஜமா கட்டுறேன்னு சொல்லிட்டு உள்ள வந்து சொல்லிட்டு அவன் திரும்பி வெளியே போற இடம், அவர் கோவப்பட்டு பெருமாளோட சேர்ந்து கோவப்பட்டு நிக்கிற இடத்துல தான் அம்மா சொல்லிட்டாங்கன்றக்காக கல்யாணம் வந்து வீட்டுல இருந்து அவன் அந்த சுச்சுவேஷன் தெரியாம உள்ள வந்து இவன் சொல்ற இடம் இருக்கா, இவன் அர்ஜுனன் கட்டுன்ற கட்டுறா அப்படின்ற இடத்துல முடியாம போய் அப்படியே வெளியே வந்து அவன் வந்து அப்படியே அழுதுட்டு இருக்கும்போது அப்படியே தாண்டவன் வெளியே தின்ன வரைக்கும் வந்துட்டு திரும்ப அந்த அந்த க்ளோஸ்அப்ல ஒரு கதாபாத்திரத்தை அது வரைக்கும் நம்ம பார்த்துட்டு இருந்த விதத்துல எப்படி ஒருத்தனை பயன்படுத்திக்கிறான் அப்படின்றது நமக்கு ஆடியன்ஸா தெரியுற இடத்துல அவன் அங்க ஒரு மைண்டை மாத்துற மாதிரி முகத்தை மாத்தி திரும்ப வந்து தோல்ல கையை போட்டுட்டு கூட்டிட்டு வந்து அவனை வந்து அப்படியே சமாதானப்படுத்துற மாதிரி எல்லாத்தையும் துவைச்சு வச்சுட்டு போடான்னு சொல்ற இடம் இருக்கு. ஒரு கேரக்டர் நீங்க வந்து ரொம்ப அழகா ஆழமா ரொம்ப டீட்டெயில்டா சரியா ஒர்க் பண்ணி நிறைய எழுதி திறமையான ஒரு நடிகன்ட்ட வாங்கி என்கிட்ட ப்ரெசென்ட் பண்ணிட்டீங்க. அங்க எனக்கு சேத்தனே தெரியல, தாண்டவன் தான் தெரியும். அந்த தாண்டவன் அங்க வந்து பதிவாகலைன்னா கிளைமேக்ஸ்ல கர்ணன் கதைப்படி இறந்து வீழ்ந்து கிடந்தாலும் கண் முன்னால் தாயாக மாறிய கல்யாணம் குந்தியாக அழும்போது பேசி அழும்போது அவன் வந்து செத்து போனவன் கண் முழிச்ச கணக்குல உட்காந்துருப்பான். இதுதான் அந்த ரியாக்ஷன்.
ஏன்னா படம் முழுக்க நம்ம கல்யாணத்திட்ட பார்த்தது திரௌபதியுடைய வேஷம்தான். அப்போ இந்த குந்தி கேரக்டர் மல்டிபிள் கேரக்டர் இருக்கு. குந்தி கேரக்டரை கையில வச்சுட்டு இருக்கிறார் அவருடைய டோக்கன் கார்டு மாரி கிளைமாக்ஸுக்கு. அர்ஜுனன் கிடைச்சிருண்டா, அவன் கிரீடெல்லாம் எடுத்து பார்க்கும்போது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை புடுங்கிட்டு வந்து உட்கார்ற இடத்துல கர்ணன் அவன் அர்ஜுனன் மாறி அவன் வேலை செஞ்சான். கர்ண கர்ணனா இறந்து கிடக்கிற இடத்துல அவன் கொடுக்கப்பட்ட அந்த குந்தி, வெயிட் பண்ணிட்டு இருந்த குந்தி உள்ள வந்து அடி வயிறு கலங்கு க கண் கலங்க அப்படி கதறி அழுகுற இடம் இருக்கு இல்லையா, அந்த பாட்டு அது எல்லாத்தையுமே ஒருத்தங்கிட்ட வந்து இறந்த பிரேதமாக இருக்கக்கூடிய கர்ணன் முன்னாடி தாயாக மாறிய கல்யாணம், குந்தியாக இருந்த கதறல் கதறல் அந்த வார்த்தைகள் இறந்த கர்ணனை கண்முழிக்க வைக்குது. அதான் அந்த காட்சி. இதுல இருக்கக்கூடிய முரண் அழகுன்னு சொல்லுவாங்க. இதை சினிமா கூட பயன்படுத்த தெரியணும். மூணு லேயர் இருக்கு. லைஃப் இருக்கு, அதுல வந்து ஒரு கூத்துன்ற ஒரு லேயர் இருக்கு. இது மொத்தமும் சினிமாவை மாத்தி நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறார் தேர்ட் லேயர் இருக்கு. நாலாவது லேயர்ல தான் நம்ம பார்வையாளர் இருக்கணும். அப்படியே எந்திரிச்சு வந்து அவன் ஆடி அவன் வந்து பெர்ஃபார்ம் பண்ணி முடிச்ச பிறகு போய் நடந்து வரும்போது எனக்கு தெரிஞ்சு போச்சு, அவன் காலில் அவன் காலில் விழுந்தால் மட்டும்தான் அவனுக்குள்ள இருக்கக்கூடிய கலைஞனுக்கான அறம், அவனுக்குள்ள இருக்கக்கூடிய குற்ற உணர்ச்சி மொத்தமா சேர்ந்து நெடுஞ்சான் கிடையா விழ வைக்கணும். விழுந்தான். அதை நீங்க கொடுத்துட்டீங்க. ஒரு கூர்ந்து வாசிக்க கவனிக்கக்கூடிய பார்வையாளருக்கு நீங்க அதை கொடுத்துட்டீங்க. அப்போ நெடுஞ்சான் கிடையாக வீழ்ந்து கிடப்பது கர்ணனே. செஞ்சோற்று கடன் வேற எப்படி புரிஞ்சுக்குவீங்க? இதை வந்து நீங்க இன்டர்டெக்ஸ்ட்ல நீங்க அவ்வளவு பேசலாம். நமக்கு செஞ்சோற்று கடன் பத்தி தெரிஞ்சிருந்தாங்க. குந்தி வாங்கிய வரம் கர்ணனின் தலையை வாங்கியது. இவங்களுக்கு எதிராக வந்து மூத்த மூத்தவனா இருந்தாலும் எதிராக நிக்க வச்சது வந்து செஞ்சோற்று கடன். இதை இன்டர்டெக்ஸ்ட்ல நீங்க பேசுனீங்கன்னா நிறைய பேசலாம். ஏன்னா அதுக்கான அத்தனை காட்சிகள் நீங்க சொன்னீங்க ரொம்ப லென்த்தா இருக்குது இந்த படத்துல வந்து இப்போ ஃப்ளாஷ்பேக்கு கொஞ்சம் குறைச்சிக்கலாம். இல்லை, அதுதான் இந்த கதையை வந்து உருவாக்குறதுக்காக அவ்வளோ வைக்கப்பட்டிருக்கு. அப்புறம் வந்து டாப் ஆங்கிளில் காட்டக்கூடிய அந்த வீடு எதுக்கு இத்தனை டாப் ஆங்கிள் என்பது, முதல்ல காட்டும்போது வீடும் வீட்டுக்கு முன்னால் இருக்கக்கூடிய வயலும் இருந்தது, பிறகு இல்லை. அம்மா இருந்தாங்க, இப்போ அம்மா இல்லை. அதுக்கு முன்னாடி அப்பா இருந்தாரு, இல்லை. ஒரு மனிதன் வந்து ரொம்ப விசுவாசமா இருந்தா அவனை வந்து முட்டாளாக்கிட முடியும் அப்படின்றது வந்து ஒரு சாதாரண சமூக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய மனித கணக்கு. ஆனா கலையின் கணக்கு அது இல்லை. அதுதான் அந்த அந்த கணக்கு தப்பாகிற இடம் தான் வந்து கடைசியில ஏன் அவர் இறந்துட்டாரு, கொல்லி வச்சாச்சு, ஆனா வந்து இருந்தாலும் மிச்சம் இருக்கிற அந்த பெருமாள் வந்து நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்ற ஒரு இடத்துல கரண்ட் போன நிலைமையில அவன் வந்து கட்டிட்டு வர வேஷம் வந்து ராஜபாட். அந்த உக்கிரமான ஆட்டத்தை, அந்த கால் புழுதி பறக்க ஆடுற அந்த ஆட்டத்தை நாம இப்படிதான் விளங்கி கொள்ள முடியும். அண்ட் அவனுடைய சக்குன்னு உட்கார்ற இடம் இருக்குல்ல, எப்ப ஆட ஆரம்பிச்சானோ அப்பவுமே வந்து எல்லாத்தையுமே அவன் காலி பண்ணிட்டான். தன் தகப்பனின் ஜமாவை வந்து அவன் கையில எடுத்துட்டான்.
அவன் ரொம்ப எளிமையாக சாதாரணமாக நம்பிடுறான். அந்த பொண்ணு வந்து இதை எடுத்தா நான் வந்துடுவேன் அப்படின்னா அவ்வளோதான் உண்டு இன்னசென்ஸ். அந்த பொண்ணு கேரக்டர் வந்து ஒரு ஒரு வழக்கமான ஒரு கதாநாயகிக்காக வந்து அவர் ரியாக்ட் பண்ணவே இல்லை. அவளுடைய நிஜமான ரியாக்ஷனை கொடுத்த கணக்கில் தான் நீ நினைக்கிறது தப்புடா முட்டாள் அப்படின்றத வந்து சொல்லாமல் சொல்லிட்டு அவ போயிட்டாள். அவள் வரலாம், வராமலும் போகலாம். ஆனால் அந்த ஜமாவின் கதாநாயகனாக தன் தகப்பனின் ஆவியை வந்து தான் கையில் எடுத்துக்கொண்ட கல்யாணம் வந்து is a great hero. அதை வந்து பாரி இளவழகன் வந்து ப்ரெசென்ட் பண்ண விதம், இடம் நான் கீழேயே பார்த்தேன், உள்ளே வரும்போதே பார்த்தேன். அந்த சைக்கிள் தள்ளிட்டு வந்த முதல் கல்யாணமாக இருந்தார். முழுக்க முழுக்க அப்படிதான் பார்த்துட்டு இருக்கேன். ஏன்னா நான் படம் முந்தா நாள் தான் பார்த்தேன். பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக ரொம்ப சமீபத்தில் பார்த்துருக்கிறதுனால அந்த ரெண்டு டிஃப்ரென்ஸையும் பார்த்துட்டு இருக்க முடியும். அவர் முகத்தில் வந்து விரிந்து அடங்கக்கூடிய அந்த இயல்பான புன்னகை இரண்டுமாக இருக்கு. அர்த்தநாரி மாதிரி ஒரு பாதி கல்யாணமும் ஒரு பாதி வந்து பாரி இளவழகனாகவும் இருக்காரு. நம்ம நண்பர் சொன்னார், கேபிள் சங்கர் சொன்னார், இந்த படம் இது போய் அதுக்கப்புறம் நிறைய சம்பாதிச்சிட்டாக்க இன்னொரு ஜமா, அது இல்லாமே அவர் ஜமா பண்ணிட்டாரு. அதெல்லாம் உண்மை. ஒருவேளை அடுத்த படம் கமர்ஷியலாக பண்ணி நிறைய படம் பண்ணிட்டா ஜமா மாதிரி ஒரு படம் பண்ணறதுக்கு காத்திருக்க யாருக்கோ ஒருத்தருக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கறதுக்கான சந்தர்ப்பம் இருக்கு. ஸோ அதுக்கு சேர்த்து உங்களுக்கு ஒரு அட்வான்ஸ் வாழ்த்து சொல்லிடுறேன். அண்ட் உங்கள் குழு ஒரு எடிட்டர் வந்திருக்காரு பார்த்தா நிறைய கலைஞர்கள் வந்திருக்காங்க, எல்லாருமே மரியாதை செஞ்சாங்க. அந்த படத்தில் நடிச்சிருக்கக்கூடிய பல பேர் வந்து தெரியாது, ஆனால் எல்லாருமே வந்து ஒரு வாழ்க்கைக்குள்ள அப்படியே பாந்தமாக பொருந்தி போயிருந்த ஒரு இடம் இருக்கு. இளையராஜாவுடைய இசை அவருக்கு வந்து சவாலா அப்படின்னாக்கா அந்த டிஃப்ரென்ஸ் மட்டும்தான். அவதாரத்துக்கும் இதுக்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த வித்தியாசத்தை வந்து அது ஒரு ஒரு காட்சி, திரையில் ஓடக்கூடிய காட்சி, கதாபாத்திரங்களுடைய மனநிலை மட்டும்தான் அது வந்து ஒரு கலைஞர்கிட்ட கேட்டுவாங்க. நான் பல இடங்கள்ல சொன்ன இட ஒரு விஷயத்தை இந்த இடத்துல பதிவு பண்ணால் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன். டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ்க்கு முன்னால் வந்து ஹிந்து சப்ளிமெண்ட்ரியில் வந்து ஒரு சின்ன ஒரு ஒரு சின்ன இன்டர்வியூவில் வந்து இளையராஜா கிட்ட கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு அவர் சொன்ன ஒரு பதில், படங்களுக்கு நல்ல பாடல்கள் கொடுக்குறீங்க, இளையராஜா பாடலாம் புரியுது ரைட், ஆனால் படங்களுக்கு அமைக்கக்கூடிய பின்னணி இசை இருக்கு இல்லையா, அதை எப்படி நீங்கள் வந்து அவ்வளோ யூனிக்காக தரீங்கன்னா, சத்தம் கேட்டாலே படம் தெரிஞ்சிருது அப்படின்றது, நான் படங்களுக்கு பின்னணி இசையை அமைக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாஸ் விட்டுட்டு அவர் சொன்ன இடம், என் கண் ஓடக்கூடிய படத்தில் உள்ள கதாபாத்திரங்களுக்கு நான் இசை கோர்த்து கொண்டே வருகிறேன், படம் முடிந்து விடுகிறேன் இசை. இதுதான் இளையராஜாவுடைய படம். அது ஜமாவுக்கு ரொம்ப பொருத்தமாக போய் உட்காந்துருக்கு. அது ஹோல்சமாக வந்து இந்த படத்தை வந்து நீங்கள் ஓடிடியில் தான் பார்க்குற சந்தர்ப்பம் இருந்தாலும் கூட யார்கிட்டலாம் பிக் ஸ்க்ரீன் இருக்கோ அவங்களாம் ஒரு தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் அடையலாம். அண்ட் வெல்கன் சொன்ன மாதிரி நல்ல சவுண்ட் எக்ஸ்பீரியன்ஸோட கேட்டிங்க அப்படின்னாக்கா அதில் நுணுக்கமான அந்த டிஃப்ரென்சஸ் வந்து நம்ம வந்து உருவாக்கிக்க முடியும். ஒட்டுமொத்தமாக எல்லாருக்கும் பா பாராட்டுகள், வாழ்த்துக்கள். அண்டு வாய்ப்பு கொடுத்த நண்பர்களுக்கும் பொறுமையாக கேட்டிருந்தவங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.